கல்விக்கு வயது ஒரு தடையல்ல அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. இந்த படங்களில் லெஃப்டில் இருக்கக்கூடியவர் என்னுடைய ஆசிரியர் பஷீர் சார்னு பேர். அவர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு ஹஜ்ஜுக்கு போயிருந்தார். அந்த ஹஜ்ஜுக்கு போயிருந்த சமயத்தில் அங்கே வந்து காபாவில் வந்து இந்த உள்ளுக்குள்ளே நிறைய குரான் வந்து வரிசையாக அடுக்கியிருக்கும். அப்போ அதை பார்த்துட்டு இவ்வளவு இருக்குது, நம்மளுக்கு ஓத தெரியலேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார். இறைவன் அவருடைய கவலையை போக்குவதற்கு ஒரு நல்ல வழியை காட்டினான். அதுக்கு அடுத்த வருஷம் அவருடைய இங்கே சென்னையில் இருக்க பகுதியில் தொழுக வைக்க வந்த ஹாஃபிஸாட்ட பேசிகிட்டு இருந்தார். அப்போ இந்த தன்னுடைய வருத்தத்தை சொன்னார். அப்போ அந்த ஹாஃபிஸா சொன்னார், எனக்கும் ஆங்கிலம் கற்றுக்கொள்ளணும்னு ஆசை. அந்த அடிப்படையில் அவர் அந்த ஹாஃபிஸா வந்து டெய்லி பஷீர் சார் வீட்டுக்கு வந்துட்டு இவர் அவருக்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுத்தாரு, ஹாஃபிஸா வந்து இவர் குரான் ஓத கற்றுக் கொடுத்தாரு. இப்படி ரெண்டு பேருமே கற்றுக்கிட்டாங்க. அதனால் கல்வி எந்த கல்வியாக இருந்தாலும் சரி தான், அதை கற்றுக்கொள்வதற்கு வயது ஒரு தடையே அல்ல. எந்த வயதானாலும் எந்த கல்வியையும் நாம் கற்றுக்கொள்ளலாம். ஆர்வம் மட்டும்தான் தேவை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.